வணக்கம், நான் உங்கள் Kalpana ராஜநாடி ஜோதிடர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு குரு புதன் இணைவு. ஒரு ஜாதகத்தில் குரு புதன் இணைந்தால் அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். பொதுவாக குரு புதன் இணைவு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, கல்வி மேலே ஆர்வமாக இருப்பாங்க. அதாவது புத்தகங்கள் படிக்கிறதுல பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வங்கள் இருப்பாங்க, தேடல்கள் அதிகமாக இருக்கும். ஒரு புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு அவங்க வந்து அதிகமாக ஒரு ஆர்வமாக இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் பேச்சு திணறல் வந்து குறைவாக இருக்கும். அதாவது திக்கு திக்கி பேசுறது, ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஆனதுக்கப்புறம் தான் பேச்சே வரும். அந்த மாதிரி நபர்கள் எல்லாமே அந்த குரு புதன் நினைவு இருக்கிறவங்களுக்கு இருக்குது. ஆனால் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களே நல்ல ஒரு பேச்சாளராக வருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல பேச்சாளராக வரக்கூடிய அமைப்பும் இருக்குது. இவங்களோட வீட்டுக்கு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா நூல் நிலையங்கள், கல்வி நிறுவனங்கள் இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா வியாபார நுணுக்கங்களோடு இருப்பார். எதையுமே எந்த ஒரு காரியத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு அதில் நல்லது கெட்டதுகள் புரிஞ்சு நடக்கக்கூடிய நபராக இருப்பார். அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகோதரி வழியாவோ, தாய் மாமன் வழியாவோ, இல்லை அத்தைகள் வழியாவோ சிக்கல்கள் எப்பவுமே உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு உங்களோட ஜாதகத்தில் இணைவுகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்தந்த பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஜாதகத்தில் தெரியணும் அப்படின்னா வீடியோவுக்கு கீழே என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.